கலப்படம் இல்லாத மஞ்சள் பொடி எப்படி ரெடி பண்ணுறேன்னு சொல்லி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா இயற்கை முறையில் விளைஞ்ச மஞ்சளை எப்படி பக்குவமாக வேக வச்சு கொட்டுறது வரைக்கும் வீடியோ பார்த்தங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா வேக வச்ச மஞ்சளை எப்படி பக்குவமாக காய வச்சு மஞ்சள் பொடி அரைக்கிறதெல்லாம் முழுசாக பார்க்க போகிறோம். வேக வச்ச மஞ்சள் சூடு குறைஞ்சதுக்கப்புறம் களத்தில் பரவலாக காய வச்சிருவணுங்க. குறைஞ்சது பதினஞ்சு நாள் இருபது நாளுக்கு மேலே ஆயிருங்க. அது வெயிலை பொறுத்து முன்ன பின்ன மாறுங்க. நல்லா காஞ்சதுக்கப்புறம் அதை முறிச்சு பார்த்தீங்கன்னா முறியக்கூடாது, அதான் பதங்க. அதுக்கப்புறம் எடுத்து மூட்டை பிடிச்சிடலாங்க. இப்படி காய வைக்கிற போது இடையில மழையில் நனையாத பார்த்துக்குங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அடுத்து பாலிஷ் பண்ணுறது தாங்க. பாலிஷ் பண்ணுறதுனா வேற ஒன்றும் இல்லைங்க, அந்த மேல் தோலை மட்டும் எடுக்கிற மாதிரிங்கன்னு வச்சுக்கோங்களேன். பாலிஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி குறைஞ்சது ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் நாள் வெயில காய வச்சு அப்புறம் போட்டால் ஈஸியாக பாலிஷ் ஆகிக்குங்க, நல்லா கலர் வரும். இதோட முக்கால்வாசி வேலை முடிஞ்ச மாதிரிங்க. இதுக்கப்புறம் மஞ்சள் பொடி அரைச்சா சரிங்க. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா இயற்கை முறையில் விளைஞ்ச மஞ்சளை வச்சு மஞ்சள் பொடிங்க, கலப்படம் இல்லாத கல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், நெய்யுங்க, கருப்பு கவுனி அரிசி, இது எல்லாமே கலப்படம் இல்லாத கிடைக்குது. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கான்டெக்ட் பண்ணிங்கன்னா டேரெக்டாக வாங்கிக்கலாம். ஒரு டைம் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்க.